ஃப்ரெண்ட்ஸ், டுடே விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தலுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் வாங்க. இதை நீங்கள் படிச்சீங்கன்னா வந்து கன்ஃபார்மாக ஒன் மார்க் வந்து சூஸ் பண்ணலாம், கரெக்ட் பண்ணிக்கலாம். தமிழினம் தனக்கு உவமை இல்லாத தனி இனம். தமிழினம் தனக்கு உவமை இல்லாத தனி இனம். இது வந்து விடை. இது வினா நம்ம எப்படி கேட்டோம் அப்படின்னா, தமிழினம் எத்தகைய இனம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். தமிழினம் எத்தகைய இனம்? தமிழினம் தனக்கு உவமை இல்லாத தனி இனம். தமிழினம் எத்தகைய இனம்? எடுத்துக்காட்டு பாருங்கள், தமிழினம் தனக்கு உவமை இல்லாத தனி இனம். இதுக்கு வினா நம்ம எப்படி கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழினம் எத்தகைய இனம். நான்காம் இரண்டாவது எடுத்துக்காட்டு, நான்காம் தமிழ்ச்சங்கம் மதுரையில் உள்ளது. வினா பார்த்தீங்கன்னா, நான்காம் தமிழ்ச்சங்கம் எங்கு உள்ளது? நான்காம் தமிழ்ச்சங்கம் எங்கு உள்ளது? இதுக்கேற்ற விடை பார்த்தீங்கன்னா, நான்காம் தமிழ்ச்சங்கம் மதுரையில் உள்ளது. அவங்க விடை கொடுத்துட்டாங்க, நமக்கு வினா கேட்குறாங்க. நம்ம வினா கொடுத்துட்டும் விடை கேட்பாங்க, விடை கொடுத்துட்டு வினாவும் கேட்பாங்க. நம்ம நல்லா பார்த்துட்டு அதை சூஸ் பண்ணி கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். இப்போ நான்காம் தமிழ்ச்சங்கம் மதுரையில் உள்ளது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு நம்ம வினா எப்படி எழுதலாம்னா, நான்காம் தமிழ்ச்சங்கம் எங்கு உள்ளது அப்படின்ற மாதிரி எழுதலாம். நெக்ஸ்ட்டு தேர்டு, மதுரை கோயில் நகரம் என்று போற்றப்படுகிறது. மதுரை கோயில் நகரம் என்று போற்றப்படுகிறது. மதுரை எவ்வாறு போற்றப்படுகிறது? மதுரை கோயில் நகரம் என்று போற்றப்படுகிறது. வினா பார்த்தீங்கன்னா, மதுரை எவ்வாறு போற்றப்படுகிறது? ஒழு ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரினும் ஓம்பப்படுவது எது? இது வினா, இது விடை. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் விடை. வினா பார்த்தீங்கன்னா, உயிரினும் ஓம்பப்படுவது எது? ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயிரினும் ஓம்பப்படுவது எது? இயல், இசை, நாடகம் என்பவை முத்தமிழ் ஆகும். இயல், இசை, நாடகம் என்பவை முத்தமிழ் ஆகும். இது விடை. வினா பார்த்தீங்கன்னா, முத்தமிழ் என்பவை எவை? முத்தமிழ் என்பவை எவை? ஓகேங்களா, முத்தமிழ் என்பவை எவை? நாடகம் என்பது தமிழின் தொன்மையான கலை வடிவம். நாடகம் என்பது தமிழின் தொன்மையான கலை வடிவம். இது விடை. வினா அப்படின்னு கேட்டாங்கன்னா, தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? நாடகம் என்பது தமிழின் தொன்மையான கலை வடிவம். தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது அப்படின்னு வினா கேட்டாங்கன்னா, நீங்கள் விடை வந்து நாடகம் என்பது தமிழின் தொன்மையான கலை வடிவம் அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு, நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை அப்படின்னு அவங்க விடை கொடுத்துட்டாங்க. வினா நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அப்போ வினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சான்றோரின் பெருமை என்ன? சான்றோரின் பெருமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வினா வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும்.
சான்றோரின் பெருமை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை. நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். வினா கேட்குறாங்க, பெண்மையின் பண்புகள் எவை? பெண்மையின் பண்புகள் எவைன்னு கேட்டால் அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். விடை வினா, பெண்மையின் பண்புகள் எவை? ஓகேங்களா? நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை. நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை. எதை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை அப்படின்னு வினா நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? விடை பார்த்தீங்கன்னா நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை. வினா, எதை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும் அப்படின்னு சொல்லிட்டு விடை கொடுத்துட்டாங்க. வினா வந்து நம்ம கேட்கணும். அதுக்கு வினா பார்த்தீங்கன்னா தங்க நூல்கள் எனப்படுபவை எவை? தங்க நூல்கள் எனப்படுபவை எவை? விடை தங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். நெக்ஸ்ட்டு, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சுவாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சுவாமிநாத ஐயர். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? வினா. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் வினா. ஓகேங்களா? வாங்க மறுபடியும் பார்க்கலாம். தமிழினம் தனக்கு உவமை இல்லாத தனி இனம். தமிழினம் தமக்கு உவமை இல்லாத தனி இனம். விடை. வினா, தமிழினம் எத்தகைய இனம்? தமிழினம் எத்தகைய இனம்? நான்காம் தமிழ்ச்சங்கம் மதுரையில் உள்ளது. விடை. வினா பார்த்தீங்கன்னா நான்காம் தமிழ்ச்சங்கம் எங்கு உள்ளது? மதுரை கோயில் நகரம் என்று போற்றப்படுகிறது. மதுரை எவ்வாறு போற்றப்படுகிறது? ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வினா, உயிரினும் ஓம்பப்படுவது எது? இயல், இசை, நாடகம் என்பவை முத்தமிழ் ஆகும். வினா, முத்தமிழ் என்பவை எவை? நாடகம் என்பது தமிழின் தொன்மையான கலை வடிவம். தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? நற்குணங்களால் சிறந்திருத்தலே சான்றோரின் பெருமை. வினா, சான்றோரின் பெருமை என்ன? அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்மையின் பண்புகளாகும். வினா, பெண்மையின் பண்புகள் எவை? நேர்மையை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை. எதை காட்டிலும் உயர்ந்த தெய்வம் இல்லை? தங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். வினா, தங்க நூல்கள் எனப்படுபவை எவை? தமிழ்த்தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உ வே சாமிநாத ஐயர். வினா, தமிழ்த்தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓகே ஃப்ரெண்ட், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.